26க்கு அப்புறம் இதே மாதிரி முச்சந்தில கத்த விட்டாங்கன்னு வச்சுக்கேன், உன்னை ஒருத்தனாலும் ஐயா ரஜினிகாந்த் சொன்னார்ல, ஆண்டவனாலும் காப்பாற்ற முடியாது.
இப்போ நீங்கள் பார்த்த வீடியோ சீமான் அவர்கள் சமீபத்தில் ஒரு மேடையில் பேசியிருக்கக்கூடிய ஒரு வீடியோ. இதில் எதுக்காக ரஜினிகாந்த் அவர்கள் பற்றி பேசியிருக்காரு, அவர் சொன்ன ஒரு விஷயத்தை மேற்கோள் காமிச்சிருக்காரு அப்படின்ட்டு உங்கள் சில பேருக்கு சந்தேகம் வரலாம். முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது ரஜினி அவர்கள் அரசியலுக்கு வர்றேன் அப்படின்னு சொல்லியிருந்த அந்த நேரத்தில் அப்போ ரஜினிகாந்த் அவர்களுடைய பொலிட்டிக்கல் என்ட்ரி சார்ந்து நிறைய விவாதங்கள் எல்லாம் போச்சு. மட்டுக்கும் ரஜினி அவர்கள் கட்சியே ஆரம்பிக்கலை, வர்றேன்னு மட்டும்தான் சொல்லியிருந்தார். அதுக்கே எல்லா ஊடகங்களும் டெய்லி 1 மணி நேரம் 2 மணி நேரம் விவாத நிகழ்ச்சிகள் பண்ணி பயங்கரமாக டிஆர்பி வந்து ஏற்றிக்கிட்டாங்க சூப்பர் ஸ்டாருடைய பேரை பயன்படுத்தி. அப்படி ரஜினிகாந்த் அவர்களுடைய பேரை பயன்படுத்தி அவரை பற்றி பேசி அட்டென்ஷனுக்கு வந்த பல பேர் உண்டு. அதில் சீமான் அவர்களும் ஒருத்தர் தான் சொல்லணும். எல்லா மேடைகள்லையும் ரஜினி அவர்களை வந்து விமர்சனம் பண்ணியே சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக பேசிகிட்டு இருந்தாங்க. எல்லா மீடியா செய்தித்தாள் எல்லாத்துலேயுமே அவருடைய பேர் வந்து அதில் வந்துச்சு. ஏன்னா ரஜினிகாந்த் அவர்களை பற்றி பேசுகிறாருல, அதனால். அப்போ வந்து பார்த்திங்கன்னா விஜய் அவர்களை ஆதரித்து வர பேசியிருந்தார். விஜய் அரசியலுக்கு வந்தால் தப்பு கிடையாது, ஏன்னா விஜய் வந்து தமிழன், ஆனால் ரஜினி வரக்கூடாது அப்படின்னு சொல்லி அப்போ பேசியிருந்தார். இப்போது அப்படியே ஆப்போசிட்டாக அந்த பில்ட்டி அடித்து சீமான் அவர்கள் விஜயை வந்து எதிர்க்க ஆரம்பிச்சிட்டார். ஏன்னா இப்போ அவர் அரசியலுக்கு வந்துட்டார். அதனால் விஜய் அவர்களை கடுமையாக இப்போ மேடைகளில் தன்னுடைய கட்சி பொதுக்கூட்டத்திலலாம் பயங்கரமாக விமர்சித்து சீமான் வந்து பேசினதை நம்ம வந்து பார்த்தோம். இப்போது ஒரு மேடையில் தமிழக மக்களுக்கே ஒரு விஷயத்த சொல்லும்போது ரஜினி அவர்களுடைய சொன்ன விஷயத்த மேற்கோள் காமிச்சு பேசுகிறார். 96ல் ரஜினிகாந்த் அவர்கள் சொல்லியிருப்பாங்க, மறுபடியும் ஜெயலலிதா அவர்கள் ஆட்சிக்கு வந்தால் தமிழ்நாட்டை ஆண்டவனால் கூட காப்பாற்ற முடியாது அப்படின்னு. அப்போது இருந்த சூழலுக்கு அப்போ ரஜினி அவர்கள் பேசியிருப்பார். அதை எடுத்து இப்போ வந்து சொல்கிறாரு என்னென்னா, 2026லேயும் தமிழ்நாட்டு மக்கள் என்னை புரிஞ்சுக்கிட்டு என்னை வந்து ஏற்றுக்கலை அப்படின்னா, என்னை வந்து ஆட்சி அரியணையில் வந்து உட்கார வைக்கலை அப்படின்னா, தமிழ்நாட்டை ஐயா ரஜினிகாந்த் சொன்னார்ல அதேமாதிரி ஆண்டவனால் கூட காப்பாற்ற முடியாது பார்த்துக்க அப்படின்னு சீமான் அவர்கள் வந்து சொல்லியிருக்கார். இதேமாதிரி 2026லேயும் என்னை முச்சந்தியில் கத்த விட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா நான் வந்து ஓட்டு போட்டு என்னை வந்து ஜெயிக்க வைக்காமல் ஆண்டவனால் கூட உங்களை காப்பாற்ற முடியாது தமிழ்நாட்டை அப்படின்னு சீமான் அவர்கள் அப்போது ரஜினி அவர்கள் சொன்ன விஷயத்தை மேற்கோள் காமிச்சு ரஜினி அவர்கள் ஐயா ரஜினி அவர்கள் சொன்னாங்கல்ல அப்படின்னு சொல்லியே சொல்கிறார். இப்போ பாருங்கள், இப்போ இருக்கக்கூடிய அரசியலுக்கு கூட ஒரு அரசியல் பேச்சில் கூட ரஜினிகாந்த் அவர்களுடைய பேச்சு அன்னைக்கு அவர் பயன்படுத்தின ஒரு வார்த்தை இடம்பெறுது அப்படின்னா அதுதான் ரஜினிகாந்த் அவர்களுடைய அந்த சொல்லாற்றல். அவர் சாதாரணமாக ஒரு விஷயம் சொன்னால் கூட அது காலம் கடந்து அது வந்து பேசப்படும். சீமான் அவர்கள் மட்டும் கிடையாது, இப்போ பல பேர், இப்போ ஏன் நம்ம தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களாக இருக்கட்டும், உதயநிதி ஸ்டாலின் அவர்களாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து ரஜினிகாந்த் அவர்கள் சொன்ன விஷயங்கள், அவருடைய வசனங்கள், இது எல்லாத்தையும் தங்களுடைய அரசியல் பிரச்சாரங்களில் இப்போவும் பயன்படுத்துறதை நம்ம வந்து பார்க்க முடிகிறது. அந்த வகையில் ரஜினிகாந்த் அவர்கள் அரசியலை விட்டாலும் அரசியல் எப்போதும் ரஜினி அவர்கள் விடுவதில்லை அப்படிங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு எக்ஸாம்பிள். நீங்கள் இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.